அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி காட்பாடி டு வள்ளிமலை. ஆமாம், இன்றைக்கி வள்ளிமலை முருகரை பார்க்கறதுக்கு போய்கிட்டே இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. மதுரையிலேருந்து ஃப்ரெண்டு வந்ததுனால அவனை இட்டுக்குன்னு போயிட்டு முருகர் கோவிலை சுற்றி காட்டுறதுக்காக அவன் வந்தாச்சு. ஃப்ரெண்டு அவங்க 3 பேர், சின்ன பசங்க 2 பேர் அதை போகிறாங்களா. ஸோ போயிட்டு முருகரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு kanchanagiri போயிட்டு வர போகிறோம். அவ்வளோதாங்க. ஸோ ஒரு 3 மணி அளவில் இருக்கிற ப்ரோக்ராமாக இதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போடலாம், ஈவினிங்குள்ளே. ஸோ ஷார்ட்ஸை பாருங்கள், லிங்க்கு தரேன், போய் பார்க்கலாம் வாங்க. ஓ முருகன், வள்ளிமலை முருகனுக்கு யாரோ.